Hi friends, welcome to our channel. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி சூப்பரான டிஷ் தாங்க செய்ய போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா உடைச்சி ஊற்றிய முட்டை குழம்பு தான். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எந்த வெரைட்டிக்கு மேலும் தாராளமாக நம்ம வந்து தொட்டுக்கலாம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்தரலாம். அதுக்கு தேவையான பொருட்கள், தேவையான அளவு நாங்கள் நாலு பேர் இருக்கோம், அதனால் அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, பெரிய சைஸ் தேங்காய் ஒன்று, ஒரு தேங்காய் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். குழம்புக்கு வதக்கிறதுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக பொட்டுக்கடலை, கொத்தமல்லி, சோம்பு, கிராம்பு, பட்டை. இப்போ ஒரு கடாயில் ஆயில் விட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனது வெங்காயம் தக்காளியும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவு சுருண்டு வர அளவு நல்லா வதக்கிக்கணும். இதே ஒரு பிளேட்டில் வந்து ஆற வச்சு எடுத்துடலாம். இது கூட இப்போ கொஞ்சமாக அதே கடாயில் ஆயில் விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, லவங்கம், கிராம்பு, சோம்பு, பொட்டுக்கடலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கருக விடாமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே வரமிளகா காரத்துக்கு ஏற்ப போட்டிருக்கேன். பத்தலைன்னா நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் குழம்புக்கு. இப்போ இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இதுவும் தக்காளியோடவே சேர்த்து ஆற வச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டுமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். தேங்காவை தனியாக நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ரெண்டுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தேங்காய் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிருக்கு. இப்போது அதே கடாயில் ஆயில் விட்டு நல்லா ஆயில் ஹீட் ஆனதுமே கருவேப்பிலை, வெங்காயம் ரெண்டுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்து வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா கலந்து விட்டு மிளகாய்த்தூள் அதுவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா த எண்ணெய் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விட்டதுமே எண்ணெய் நல்லா தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பட்டை லவங்கெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்னா அதை வந்து நம்ம கலந்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றுனதுவே கறி மசால், சிக்கன் மசால் ரெண்டுமே சேர்ந்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றும் போது அடுப்பை வந்து ரொம்பவே சிம்மில் வச்சுக்கணும். அப்போ தான் முட்டை ஒவ்வொன்றும் ஃபுல்லாக முழுசாக வரும். இல்லைனா வந்து நல்லா கரைஞ்சிரும் முட்டை. உடச்சி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி வச்சு நல்லா சிம்லேயே வந்து வேக விட்டு எடுத்துக்கலாம்.
உடச்சி விட்டோடனே கரண்டி போட்டு கலக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி முழுசு முழுசாக முட்டை வந்து உடையாமல் சூப்பராக வந்திருக்கும். இப்போ மெதுவாக கரண்டி வச்சு எடுத்து விட்டுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். பாருங்க, எண்ணெய் தனியாக நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு தண்ணி விட தண்ணி ஊற்ற தேவையில்லை. தேங்காவை அப்படியே சேர்த்து நல்லா கலந்து விட்டு, ரொம்ப ஹெவியாக கல கலக்கக்கூடாது, மேலோட்டமாக கலந்து விட்டுடலாம். ஏன்னா முட்டை எல்லாமே உடஞ்சிரும். அதனால் இப்போ கொஞ்சமாக மேலே எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே அப்படியே இருக்கட்டும். இப்போ திறந்து பார்த்தோன்னா சூப்பரான உடச்சி ஊற்றிய முட்டை கிரேவி ரெடிங்க. இது சப்பாத்தி, இட்லி, தோசைக்குன்னு எந்த வெரைட்டிக்கு வேணாலும் நம்ம தாராளமாக தொட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக இறக்க போகும்போது கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது காலையில் சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய். சூடான சாதத்தோட உடைச்சி ஊற்றிய முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் மட்டன் எடுக்காத நாளில் இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாள் போகிறதே தெரியாது. ரொம்பவே சூப்பராக இருக்கும்.